பணத்தில் பல முரண்பாடுகள் உள்ளன. இங்கே ஒரு முக்கியமான ஒன்று, செல்வம் என்பது நீங்கள் பார்க்காதது. இரண்டாயிரம் களின் நடுப்பகுதியில் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒரு வேலட்டாக நான் இருந்தேன். அப்போது ஆக்சிஜனை தவிர எல்லாவற்றிற்கும் பொருள் தோற்றம் முன்னுரிமை பெற்றது. ஃபெராரி வாகனம் ஓட்டுவதை நீங்கள் பார்த்தால் காரின் உரிமையாளர் பணக்காரர் என்று நீங்கள் உள்ளுணர்வாக கருதலாம், நீங்கள் அவர்களிடம் அதிக கவனம் செலுத்தாவிட்டாலும் கூட. ஆனால் இந்த நபர்களில் சிலரை நான் அறிந்தபோது அது எப்போதும் அப்படி இல்லை என்பதை உணர்ந்தேன். பலர் சராசரி வெற்றிகளைப் பெற்றனர். அவர்கள் தங்கள் சம்பளத்தில் பெரும் சதவீதத்தை ஒரு காருக்காக செலவிட்டனர். நாங்கள் ரோஜரை அழைக்கும் ஒரு சக மனிதர் எனக்கு நினைவிருக்கிறது. அவருக்கு என் வயதிருக்கும். ரோஜர் என்ன செய்தார் என்று எனக்குத் தெரியவில்லை. ஆனால் அவர் ஒரு போர்ஷேவை ஓட்டினார். இது மக்கள் அனுமானங்களை வரைய போதுமானதாக இருந்தது. பின்னர் ஒரு நாள் ரோஜர் ஒரு பழைய ஹோண்டாவில் வந்தார். அடுத்த வாரமும் அடுத்த வாரமும் இதே நிலைதான். உங்கள் போர்ஷேவுக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டேன். தனது கார் கடனை திருப்பிச் செலுத்த தவறிய பின்னர் அது மீட்டெடுக்கப்பட்டது என்று அவர் கூறினார். அவமானத்தின் ஒரு துளி கூட இல்லை. அவர் விளையாட்டின் அடுத்த ஆட்டத்தை சொல்வது போல் பதிலளித்தார். அவரைப் பற்றி நீங்கள் கொண்டிருந்த ஒவ்வொரு அனுமானமும் தவறானது. லாஸ் ஏஞ்சல்ஸ் ரோஜர்ஸ் நிரம்பி வழிகிறது. நூறாயிரம் டாலர் மதிப்புள்ள காரை ஓட்டிச் செல்லும் ஒருவர் பணக்காரராக இருக்கலாம். ஆனால் அவர்களின் செல்வத்தைப் பற்றி உங்களிடம் உள்ள ஒரே புள்ளி என்னவென்றால், அவர்கள் கார் வாங்குவதற்கு முன்பு செய்ததை விட நூறாயிரம் டாலர் குறைவாக உள்ளனர் அல்லது நூறு ஆயிரம் டாலர் கடன் அதிகமாக உள்ளது. அவர்களைப் பற்றி உங்களுக்கு தெரிந்திருப்பது அவ்வளவுதான். செல்வத்தை நாம் பார்ப்பதன் மூலம் மதிப்பிடுகிறோம், ஏனென்றால் அது நமக்கு முன்னால் உள்ள தகவல். மக்களின் வங்கிக் கணக்குகள் அல்லது தரகு அறிக்கைகளை எங்களால் பார்க்க முடியாது. எனவே நிதி வெற்றியை அளவிட வெளிப்புற தோற்றங்களை நம்பியிருக்கிறோம். கார்கள், வீடுகள், இன்ஸ்டாகிராம் புகைப்படங்கள். நவீன முதலாளித்துவம் மக்கள் அதை ஒரு நேசத்துக்குரிய தொழிற்துறையாக மாற்றும் வரை அதை போலியாக உருவாக்க உதவுகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால், செல்வம் என்பது நீங்கள் பார்க்காதது. செல்வம் என்பது வாங்கப்படாத நல்ல கார்கள். வைரங்கள் வாங்கப்படவில்லை, கடிகாரங்கள் அணியப்படவில்லை, ஆடைகள் மறக்கப்பட்டன, முதல் தர மேம்படுத்தல் குறைந்தது. செல்வம் என்பது நீங்கள் பார்க்கும் பொருளாக இன்னும் மாற்றப்படாத நிதி சொத்துக்கள் ஆகும். செல்வத்தைப் பற்றி நாம் அப்படி நினைக்கவில்லை, ஏனென்றால் நீங்கள் பார்க்க முடியாததை நீங்கள் சூழல் ரீதியாக புரிந்து கொள்ள முடியாது. பாடகர் ரிஹானா அதிக செலவு செய்த பிறகு கிட்டத்தட்ட திவாலாகி தனது நிதி ஆலோசகர் மீது வழக்கு தொடர்ந்தார். ஆலோசகர் பதிலளித்தார், நீங்கள் விஷயங்களுக்கு பணம் செலவழித்தால் நீங்கள் பணத்துடன் அல்லாமல் விஷயங்களுடன் முடிவடையும் என்று அவளிடம் சொல்வது உண்மையிலேயே அவசியமா?
மூன்று நூறு நீங்கள் சிரிக்கலாம், தயவு செய்து செய்யலாம். ஆனால் பதில் என்னவென்றால், ஆம், மக்களுக்கு அதைச் சொல்ல வேண்டும். பெரும்பாலான மக்கள் தாங்கள் ஒரு மில்லியனராக இருக்க விரும்புவதாக கூறும்போது, அவர்கள் உண்மையில் நான் ஒரு மில்லியன் டாலர்களை செலவிட விரும்புகிறேன் என்று அர்த்தப்படுத்தலாம். அது உண்மையில் ஒரு மில்லியனராக இருப்பதற்கு நேர்மாறானது. முதலீட்டாளர் பில் மான் ஒருமுறை எழுதினார், உண்மையில் நல்ல விஷயங்களுக்கு நிறைய பணம் செலவழிப்பதை விட பணக்காரராக உணர விரைவான வழி எதுவுமில்லை. ஆனால் பணக்காரராவதற்கான வழி உங்களிடம் உள்ள பணத்தை செலவழிக்க வேண்டும், உங்களிடம் இல்லாத பணத்தை செலவழிக்கக்கூடாது. இது மிகவும் எளிமையானது என்றார். மூன்று ஒன்று இது ஒரு சிறந்த ஆலோசனை. ஆனால் அது வெகு தூரம் செல்லாமல் போகலாம். பணக்காரராக இருப்பதற்கான ஒரே வழி உங்களிடம் உள்ள பணத்தை செலவழிக்காமல் இருப்பதுதான். இது செல்வத்தை குவிப்பதற்கான ஒரே வழி மட்டுமல்ல, அது செல்வத்தின் வரையறையாகும். பணக்காரர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் இடையிலான வேறுபாட்டை வரையறுக்க நாம் கவனமாக இருக்க வேண்டும். இது சொற்பொருளை விட அதிகம். வித்தியாசத்தை அறியாதது எண்ணற்ற மோசமான பண முடிவுகளுக்கு ஆதாரமாக இருக்கிறது. பணக்காரர் என்பது தற்போதைய வருமானம். நூறாயிரம் டாலர் காரை ஓட்டும் ஒருவர் கிட்டத்தட்ட நிச்சயமாக பணக்காரர். ஏனென்றால் அவர்கள் கடனுடன் காரை வாங்கினாலும் மாதாந்திர கட்டணத்தை செலுத்த உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவிலான வருமானம் தேவை. பெரிய வீடுகளில் வசிப்பவர்களுக்கும் இதே நிலைதான். பணக்காரர்களை கண்டுபிடிப்பது கடினம் அல்ல. அவர்கள் பெரும்பாலும் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள தங்கள் வழியை விட்டு வெளியே செல்கிறார்கள். ஆனால் செல்வம் மறைக்கப்பட்டுள்ளது. அது செலவு செய்யப்படாத வருமானம். செல்வம் என்பது பின்னர் ஏதாவது வாங்க இன்னும் எடுக்கப்படாத ஒரு விருப்பமாகும். அதன் மதிப்பு உங்களுக்கு விருப்பங்கள், நெகிழ்வுத்தன்மை மற்றும் வளர்ச்சியை வழங்குவதில் உள்ளது. ஒரு நாள் நீங்கள் இப்போது வாங்குவதை விட அதிகமான பொருட்களை வாங்கலாம். உணவு மற்றும் உடற்பயிற்சி ஒரு பயனுள்ள ஒப்புமையை வழங்குகின்றன. தீவிர உடற்பயிற்சியில் ஈடுபடுபவர்களிடையே கூட எடையை குறைப்பது மிகவும் கடினம். பில் பிரைசன் தனது தி பாடி என்ற புத்தகத்தில் ஏன் என்று விளக்குகிறார். அமெரிக்காவில் ஒரு ஆய்வில் மக்கள் ஒரு உடற்பயிற்சியில் எரிக்கப்பட்ட கலோரிகளின் எண்ணிக்கையை நான்கு காரணிகளால் மிகைப்படுத்தி மதிப்பிடுவதாக கண்டறியப்பட்டது. பின்னர் அவர்கள் எரிந்ததை விட சராசரியாக இரண்டு மடங்கு கலோரிகளை உட்கொண்டனர். உண்மை என்னவென்றால், நிறைய உணவை சாப்பிடுவதன் மூலம் நீங்கள் நிறைய உடற்பயிற்சிகளை விரைவாகச் செய்யலாம். நம்மில் பெரும்பாலோர் செய்கிறோம். உடற்பயிற்சி செய்வது பணக்காரராக இருப்பது போன்றது. நீங்கள் நினைக்கிறீர்கள், நான் வேலையைச் செய்தேன், இப்போது எனக்கு ஒரு பெரிய உணவை வழங்க நான் தகுதியானவன்.
செல்வம் என்பது உணவுக்கு சிகிச்சையளிப்பதையும் உண்மையில் நிகர கலோரிகளை எரிப்பதையும் நிராகரிப்பதாகும். இது கடினமானது. அதற்கு சுய கட்டுப்பாடு தேவைப்படுகிறது. ஆனால் இது உங்களால் என்ன செய்ய முடியும் என்பதற்கும் நீங்கள் என்ன செய்ய தேர்வு செய்கிறீர்கள் என்பதற்கும் இடையே ஒரு இடைவெளியை உருவாக்குகிறது. அது காலப்போக்கில் உங்களுக்குச் சேரும். நம்மில் பலருக்கு பிரச்சனை என்னவென்றால், பணக்கார முன்மாதிரிகளை கண்டுபிடிப்பது எளிது. பணக்காரர்களை கண்டுபிடிப்பது கடினம். ஏனெனில் வரையறையின்படி அவர்களின் வெற்றி மிகவும் மறைக்கப்பட்டுள்ளது. நிச்சயமாக பொருட்களுக்காக நிறைய பணம் செலவழிக்கும் பணக்காரர்களும் உள்ளனர். ஆனால் அந்த சந்தர்ப்பங்களில் கூட நாம் பார்ப்பது அவர்களின் செல்வம், அவர்களின் செல்வம் அல்ல. அவர்கள் வாங்கத் தேர்ந்தெடுத்த கார்களையும் ஒருவேளை அவர்கள் தங்கள் குழந்தைகளை அனுப்பத் தேர்ந்தெடுக்கும் பள்ளியையும் நாம் பார்க்கிறோம். சேமிப்பு, ஓய்வூதிய கணக்குகள் அல்லது முதலீட்டு இலாகாக்களை நாம் பார்க்கவில்லை. அவர்கள் வாங்கிய வீடுகளை நாம் பார்க்கிறோம். அவர்கள் மெல்லியதாக இருந்திருந்தால் அவர்கள் வாங்கிய வீடுகளை அல்ல. இங்குள்ள ஆபத்து என்னவென்றால், பெரும்பாலான மக்கள் ஆழமாக பணக்காரர்களாக இருக்க விரும்புகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அவர்கள் சுதந்திரத்தையும் நெகிழ்வுத்தன்மையையும் விரும்புகிறார்கள். இதைத்தான் இன்னும் செலவிடப்படாத நிதி சொத்துக்கள் உங்களுக்கு வழங்க முடியும். ஆனால் பணம் வைத்திருப்பது என்பது பணத்தை செலவழிப்பதாகவும் உண்மையில் பணக்காரராக இருப்பதற்குத் தேவையான கட்டுப்பாட்டை நாம் காண முடியாது. நாம் அதை பார்க்க முடியாததால் அதை பற்றி அறிந்து கொள்வது கடினம். மக்கள் பின்பற்றுவதன் மூலம் கற்றுக்கொள்வதில் நல்லவர்கள். ஆனால் செல்வத்தின் மறைக்கப்பட்ட தன்மை மற்றவர்களை பின்பற்றுவதையும் அவர்களின் வழிகளிலிருந்து கற்றுக்கொள்வதையும் கடினமாக்குகிறது. அவர் இறந்த பிறகு ரொனால்ட் ரீட் பலரின் நிதி முன்மாதிரியாக ஆனார். அவர் ஊடகங்களில் சிங்கமாக இருந்தார் மற்றும் சமூக ஊடகங்களில் போற்றப்பட்டார். ஆனால் அவர் வாழ்ந்தபோது யாருக்குமே நிதி முன்மாதிரியாக இருக்கவில்லை. ஏனெனில் அவரது செல்வத்தின் ஒவ்வொரு பைசாவும் அவரை அறிந்தவர்களுக்கு கூட மறைக்கப்பட்டது. சிறந்த எழுத்தாளர்களின் படைப்புகளை நீங்கள் படிக்க முடியாவிட்டால் எப்படி எழுதுவது என்பதை கற்றுக்கொள்வது எவ்வளவு கடினமாக இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் உத்வேகமாக யார் இருப்பார்கள்? யாரை போற்றுவீர்கள்? யாருடைய நுணுக்கமான தந்திரங்களையும் ஆலோசனைகளையும் நீங்கள் பின்பற்றுவீர்கள்? இது ஏற்கனவே கடினமான ஒன்றை இன்னும் கடினமாக்கும். நீங்கள் பார்க்க முடியாதவற்றிலிருந்து கற்றுக்கொள்வது கடினம். பலருக்கு செல்வத்தை கட்டியெழுப்புவது ஏன் மிகவும் கடினம் என்பதை விளக்க இது உதவுகிறது. எளிமையாக தோற்றமளிக்கும், ஆனால் உண்மையில் பணக்காரர்களாக இருக்கும் மக்களாலும் பணக்காரர்களாகத் தோன்றும் நபர்களாலும் உலகம் நிரம்பியுள்ளது.
மற்றவர்களின் வெற்றியை விரைவாக மதிப்பிடும் போதும் உங்கள் சொந்த இலக்குகளை நிர்ணயிக்கும் போதும் இதை மனதில் கொள்ளுங்கள். செல்வம் என்பது நீங்கள் செலவழிக்காதது என்றால் அதனால் என்ன பயன்? சரி, பணத்தை சேமிக்க நான் உங்களை சமாதானப்படுத்துகிறேன்.